ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லியே விஜயா ரோகிணியோட அப்பா ஜெயிலேருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு சொல்லிட்டு வரம்பு மீறி ரோகிணியை பரிகாரம் செய்ய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. ஏன்னா காலங்காத்தாலேயே உப்பில்லாத சாப்பாடை சமைக்க வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் வாசல்ல கோலம் போடுறதுன்னு அவங்களுக்கு நல்லது பண்றோன்ற பேர்ல அவங்கள செம்மையா கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க. அதனால ரோகிணியோ செம்ம டென்ஷனோட இருக்க, பக்கத்துல மனோஜோ ரோகிணிக்கு சப்போர்ட்டிவா இருக்கிற மாதிரி இருக்கும்போது மனோஜோட ஹாப்பினஸை கெடுக்கிற மாதிரி முத்து ரோகிணி என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அது எல்லாத்தையுமே மனோஜும் அனுபவிச்சாதானே பார்லமா செய்யற பரிகாரம் எல்லாமே சரியா பழிக்க வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை மனோஜ் மட்டும் இப்படி செய்யலைன்னா, ஒருவேளை இதனால ஏதாவது பரிகாரத்துல ஏதாவது மிஸ்டேக் நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே முத்துவோட பேச்சை நம்பின விஜயாவும் மனோஜுக்குமே ரோகிணிக்கு என்னென்னலாம் பண்றாங்களோ அது எல்லாத்தையுமே சேர்த்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால மனோஜுமே செம்ம கடுப்போட இருக்க, ஆனா முத்துவும் நடக்கிறது எல்லாத்தையுமே செம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ஜீவா கால் பண்ணி இந்த மாதிரி தான் வெளியே ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு, அதனால நீங்க வந்து எனக்கு சவாரிக்காக வர முடியுமான்னு சொல்லி கேட்க உடனே முத்து உடனடியா வர மேடம் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டு ஜீவாவை பிக்கப் பண்ணிட்டு ஏர் டிக்கெட் புக் பண்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்போ உள்ள போன ஜீவாவோ அவங்க கிட்ட இன்னைக்கு ரிட்டர்ன் போறதுக்கான டிக்கெட்டை வாங்கினது மட்டும் இல்லாம அவங்க ஜீவா கிட்ட உங்களை தேடி ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜீவா செம்மையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்ன தேடி யாரு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரு என்னன்னு டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க உடனே அங்க இருக்கவங்களும் வந்தவங்க பேரு மனோஜ்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்ல உடனே மனோஜோட பேரை கேட்ட உடனேயே ஜீவா செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட என்ன பத்தின டீடைல்ஸ் ஏதாவது சொல்லிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்க உடனே அங்க இருக்கவங்களும் இல்ல மேடம், அது எப்படி எங்களால எங்களோட கஸ்டமர்ஸோட டீடைல்ஸை கொடுக்க முடியும், அதனால தான் அவங்க கிட்ட நாங்களாம் டீடைல்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்போதான் இதை கேட்கிற ஜீவாவே கொஞ்சம் நிம்மதி அடையிறது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட தயவு செஞ்சு மறுபடியும் அவங்க வந்து என்ன பத்தின டீடைல்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பா நீங்க கொடுக்க கூடாது, அது மட்டும் இல்லாம நான் இங்க வந்துட்டு ரிட்டர்ன் போற விஷயமும் அவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த ஸ்டாஃபுமே கண்டிப்பா நீங்க சொன்னா மட்டும்தான் உங்களோட டீடைல்ஸை நாங்க மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுவோம், நீங்களே சொல்லிட்டீங்களா, இதுக்கப்புறமா உங்களோட டீடைல்ஸை நாங்க யார்கிட்டயுமே சொல்ல மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாக்கு கொடுத்துறாங்க. அப்பதான் ஜீவா கொஞ்சம் நிம்மதி அடைஞ்சு வெளியே வந்து தனக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க முத்துவை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே இப்போதைக்கு நமக்கு நம்பிக்கையான ஆள்னா இந்த ஒரு டிரைவர் மட்டும் தான், அது மட்டும் இல்லாம மனோஜ் வேற நம்மள வெளியெல்லாம் தேடிட்டு இருக்கான்னு நமக்கு இப்பதான் தெரிய வந்திருக்கு, ஒருவேளை நம்ம எங்கேயாவது தனியா போனோம்னா கண்டிப்பா நம்ம அவங்ககிட்ட மாட்டிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு உடனடியாக முத்துக்கிட்ட வந்து எங்க எனக்கு இன்னொரு இடத்துக்கு போகணும், அங்கேயே என்ன கூட்டிட்டு போறீங்களான்னு சொல்லி கேட்க உடனே முத்துவோ எந்த இடம்னு சொல்லி சொல்ல சொல்லி சொல்றாங்க. ஆனா அதுக்கு ஜீவாவோ இல்ல நான் ஒரு நல்ல பியூட்டி பார்லர் போகணும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது நல்ல பியூட்டி பார்லர் இருந்தா என்ன அங்க கூட்டிட்டு போறீங்களா, ஏன்னா இந்த இடத்துல எதெல்லாம் நல்லா இருக்கும்னு என்னால சரியா தெரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லி சொல்ல உடனே முத்துவோ நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் ஒரு சூப்பரான பியூட்டி பார்லருக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்கள கார்ல உட்கார வச்சுட்டு நம்ம எந்த பியூட்டி பார்லர் போகலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது ரோகிணியோட பார்லர் ஞாபகம் வர உடனடியா அங்க ஜீவாவை கூட்டிட்டு போனது மட்டும் இல்லாம அங்க இருக்கவங்க கிட்ட இங்க ஓனரா இருக்கவங்க கூட என்னோட அண்ணனோட ஒய்ஃப் தான், அதனால இங்க நீங்க தாராளமா ரொம்பவே நல்லபடியா உங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணிக்கலாம், ஏன் என் பேரை சொல்லுங்க, அவங்க ஆஃபர் கூட தந்தாலும் தருவாங்கன்னு சொல்லிட்டு காமெடியா பேசிட்டு அவங்கள உள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்போ முத்து ஜீவாவோட வரதை பார்த்துட்டு ரோகிணி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஜீவாவோட போட்டோ ஏற்கனவே ரோகிணி மனோஜோட போன்ல பாத்திருக்கனால உடனடியா அவங்க வர்றது மனோஜ் கிட்ட 27 லட்ச ரூபாய் ஏமாத்திட்டு கனடா ஓடி போன பொண்ணுன்றதையும் நம்ம இவ்வளவு நாளா இவ்வளவுதான் தேடிட்டு இருக்கோன்றதையும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டு ஒரு பக்கம் செம்மையா குஷியானாலும் இன்னொரு பக்கம் என்ன இவ முத்து கூட சேர்ந்து வந்திருக்கா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொஞ்சம் பயத்தோடய பேச்சு கொடுக்க அப்பதான் முத்து பேசுறது மூலியமா ரோகிணிக்கு ஜீவாவோட முழு உண்மை முத்துக்கு தெரியாதுன்ற விஷயம் தெரிய வருது. உடனே இதனால கொஞ்சம் சந்தோஷப்பட்டுட்டு முத்துக்கிட்ட இவங்களுக்கு ஃபேஷியல் பண்றதுக்குலாம் ரொம்ப நேரம் ஆக வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்க வெளியே போயிட்டு ஏதாவது டீ குடிச்சிட்டு வரதா இருந்தா வரலாம், நான் இவங்களை அதுக்குள்ள ரெடி பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா இதை கேட்ட முத்துவும் ரோகிணி அவங்க கிட்ட ரொம்பவே பொலைட்டா பேசுறதை கேட்டுட்டு ரொம்பவே டவுட்டோட என்ன இன்னைக்கு எனக்கும் இல்லாம இந்த பார்லர் நம்ம கிட்ட இவ்வளோ மரியாதையா பேசிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட சரி இந்த பொண்ணு வேலையில இருக்கும்போது எல்லார்கிட்டயுமே இப்படிதான் நடந்துக்கு போலயே, நம்ம வேற கஸ்டமரா வந்திருக்கோம், அதனால நம்ம கிட்ட இவ்வளோ நல்லபடியா நடந்துக்கிறான்னு சொல்லிட்டு உடனடியா அங்க இருந்து டீ குடிக்கிறதுக்காக வெளியே போயிடுறாங்க. ஆனா இங்க ரோகிணியும் முத்து போனதை பார்த்த உடனேயே அந்த பொண்ணை ஒரு ரூம்ல உட்கார வச்சுட்டு நீங்க இங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எனக்கு ஒரு முக்கியமான கால் இருக்கு, நான் மட்டும் அதை பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு உடனடியா வெளியே போயிட்டு மனோஜ்க்கு கால் பண்றாங்க. அப்போ அந்த பக்கம் ரோகிணியோட கால் அட்டன் பண்ண மனோஜும் என்ன ரோகிணி இந்த நேரத்துல கால் பண்ற, நான் வேற அவளை தேடி எவ்வளவு தூரம் அலைஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஜீவாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்க விஷயத்த சொல்றாங்க. உடனே இது கிட்ட ரோகிணியும் நீ யாரையும் எங்கேயும் தேட வேண்டாம், முதல்ல நீ பார்லருக்கு கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ரோகிணி இப்படி சொல்றதை கேட்ட மனோஜ் கொஞ்சம் கடுப்பாகி நான் எவ்வளவு சீரியஸான மேட்டரை பத்தி பேசிட்டு இருக்கேன், நீ என்னடானா இப்ப போய் என்ன பார்லருக்கு கிளம்பி வர சொல்லி சொல்ற, நான் இப்ப எவ்வளவு தூரத்துல இருக்கேன்னு தெரியுமா, அங்க வரதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா, அது மட்டும் இல்லாம உனக்கு ஏதாவது வேணும்னா அதை நீயே பண்ணிக்கலாம்ல, ஏன் எதுக்கு எடுத்தாலும் என்னையே டிபெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஆச்சா பூச்சான டென்ஷன்ல கத்த ஆரம்பிக்க உடனே ரோகிணியும் ரொம்ப கோவமா மனோஜ் கிட்ட நீ இப்ப யாரை தேடி ரோடு ரோடு அலைஞ்சிட்டு இருக்கியோ அவ என்னோட பார்லருக்கு தான் வந்திருக்கா, அதனாலதான் நான் உன்னை உடனடியா இங்க கிளம்பி வர சொல்லி சொல்றேன், அதனால உனக்கு நீ ஏமாந்த பணம் வேணும்னா உடனடியா பார்லர் கிளம்பி வா, அப்படி வேண்டாம்னா அப்படியே போயிடு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு உடனடியா போன் கால கோவமா கட் பண்ண உடனே இதை கேட்டுட்டு பதறி போன மனோஜ் மறுபடியுமே ரோகிணிக்கு கால் பண்றாங்க. உடனே அந்த போன் கால் அட்டன் பண்ண ரோகிணியும் இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க உடனே மனோஜ் அப்பனா அந்த ஜீவா உன்னோட பார்லருக்கு வந்திருக்கான்னு சொல்லி சொல்றியான்னு சொல்லி சொல்ல உடனே ரோகிணியும் ரொம்பவே கடுப்போட ஆமா நான் ஒரு தடவை சொன்னா உனக்கு புரியாதா, சீக்கிரமா கிளம்பி வான்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்ணிடுறாங்க. உடனே மனோஜ் அடிச்சு பிடிச்சு பார்லர் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமா ரூம்ல ரொம்ப நேரமா வெயிட் பண்ண அந்த ஜீவாவோ என்ன நம்மள இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்போட ரோகிணி கிட்ட எனக்கு எப்பதான் எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுவீங்க, எனக்கு வேற லேட் ஆகுது, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு கிளம்பி போகணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கத்த உடனே ரோகிணியோ ஜீவாவை கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ண வைக்கணுன்ற காரணத்துக்காக அவங்களுக்கு ஃபேஷியல் பண்ற மாதிரி நிறைய கொஞ்சம் கொஞ்சமா டைம் அதிகமாகிற மேக்கப்பையே போட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதனால ரொம்பவே கடுப்பான ஜீவாவோ போதும் போதும் நீங்க பண்ணதெல்லாம் போதும், நான் உடனடியாக இங்கிருந்து கிளம்பி போறேன், எனக்கு என்னமோ நீங்க வேணும்னே என்னை இங்க வெயிட் பண்ண வைக்கிற மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு உடனடியா அங்கிருந்து எந்திரிச்சு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது அப்போ ரோகிணியோ ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஒரு முக்கியமான ஆள் வர வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்ல அப்போ இதை கேட்டுட்டு ஜீவா ரொம்ப கோவமா ரோகிணி கிட்ட அப்பனா நான் நினைச்ச மாதிரி தான் நீங்க நடந்திருக்கீங்க, உங்களோட நோக்கம் தான் என்னன்னு சொல்லிட்டு கேட்க அப்போ கரெக்டா அங்க மனோஜ் வந்து நிக்க அப்போ திடீர்னு அங்க மனோஜ் வந்திருக்கத பார்த்துட்டு செம்மையா ஷாக்கான ஜீவாவோ அப்பனா இவனுக்காக தான் நீங்க பிளான் பண்ணி என்ன இவ்வளவு நேரம் வெயிட் பண்ண வச்சீங்களான்னு சொல்லி கேட்க உடனே ரோகிணியும் இவ்வளவு நேரம் பொலைட்டா பேசிட்டு இருந்தாலும் இப்போ கரெக்டா மனோஜ் வந்துட்டாங்கன்ற தைரியத்துல அவங்க கிட்ட ஆமாண்டி ஆஃப்டர் ஆல் ஒரு ஃப்ராடு நீ, உனக்கு இவ்வளவு நேரம் நான் மரியாதை கொடுத்து இவ்வளோ டென்ஷனே இல்லாம பொலைட்டா பேசினதுக்கு நீ எனக்கு thanks தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு மேலேயும் உனக்கெல்லாம் மரியாதையே கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட நீ கேட்க வேண்டியதை இவகிட்ட கேளுன்னு சொல்லி சொல்ல உடனே மனோஜும் ரொம்பவே கோவமா ஜீவா கிட்ட ஏண்டி உன்னை நான் எவ்வளவு நம்பினேன், என்ன போய் ஏமாத்திட்டு போக உனக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னு சொல்லி கேட்க உடனே ஜீவாவும் திக்கி திணறி மனோஜ் கிட்ட பதில் சொல்ல போய் போக அப்போ மனோஜ் இந்த கேள்வியை கேட்கறத கேட்ட ரோகிணியும் செம்மையா கடுப்பாயிட்டு மனோஜ் கிட்ட மனோஜ் நீ என்ன கேட்கணுமோ அதை கேட்கறதுக்கு பதில் நீ எதுக்காக இவகிட்ட இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம இவ உன்னோட எக்ஸா இருக்கனால நீ இவ மேல பரிதவ பரியா என்னன்னு சொல்லி கேட்க உடனே மனோஜும் ஐயோ ரோகிணி மட்டும் இப்போ நான் இவ மேல கொஞ்சம் அக்கறை காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்மைல் பண்ணிட்டா அவ்வளவுதான் வீட்டுல என்னோட நிம்மதியும் போயிடும்னு சொல்லிட்டு மறுபடியுமே அதே கோவத்தோட அப்படிலாம் இல்ல ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ஜீவா கிட்ட ரொம்பவே ஆஷா ஏண்டி என்னை ஏமாத்திட்டு எடுத்துட்டு போனியே அந்த 27 லட்சம் அது இப்பவே எனக்கு தந்தாகணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, ஏன்னா ஏற்கனவே நான் உன் மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன், ஒருவேளை நீ மட்டும் இப்போ அந்த பணத்தை எனக்கு தரல அவ்வளவுதான் நானே உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒப்படைச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருக்க ரோகிணியும் ஆமா இதுக்கப்புறமாவும் உன்னால எங்க கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அந்த பொண்ணு ஜீவாவும் போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவான்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டனால ரொம்பவே பயத்தோட தயவு செஞ்சு எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் மட்டும் டைம் கொடுங்க, என்கிட்ட இப்போ பணமே இல்லைன்னு சொல்லிட்டு அப்போதைக்கு அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஏதேதோ போய் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எதுவுமே நம்பாத ரோகிணியோ அவகிட்ட ரொம்பவே ஆஷா நடந்துக்க. ஆனா மனோஜோ மறுபடியுமே முட்டாள்தனமா அவங்களோட பேச்சை நம்புற மாதிரியே அவங்க கிட்ட ஆமா நிஜமாவே இவகிட்ட பணம் இல்ல போல, பணம் இருந்திருந்தா நம்ம கிட்ட தான் அவ கொடுத்துருவாளேன்னு சொல்லிட்டு ரோகிணி கிட்ட அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதனால ரோகிணியோ செம்ம டென்ஷனோட இருக்காங்க. ஆனா அப்ப கரெக்டா வெளியே டீ சாப்பிட்டுட்டு வந்த முத்துவோ இன்னுமே ஜீவா வெளியே வராததுனால ரொம்பவே டவுட் ஆகி உள்ள வந்து ஜீவா இருக்கிற டோரை நாக் பண்ணவே ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ கரெக்டா வந்திருக்கிறது முத்துதான்றதை கரெக்டா கண்டுபிடிச்ச ரோகிணியோ ஒருவேளை முத்துக்கு மட்டும் இந்த பொண்ணு ஜீவான்றதும் இந்த பொண்ணு கிட்ட தான் மனோஜ் பணத்தை ஏமாந்திருக்கான்ற விஷயமும் தெரிஞ்சா கண்டிப்பா இந்த பொண்ணுகிட்ட இருந்து அந்த முத்து பணத்தை எல்லாத்தையுமே வாங்கி நம்ம கிட்ட ஒரு பைசா கூட தரமாட்டான்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட தயவு செஞ்சு அந்த முத்துக்கிட்ட மட்டும் எல்லா உண்மையுமே உளறிடாத, அவனுக்கு மட்டும் இந்த பொண்ணுகிட்ட இருந்து நமக்கு பணம் வர வேண்டியது இருக்குன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான், இவகிட்ட இருந்து வர பைசா எல்லாம் கொஞ்சம் கூட நமக்கு தரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சு படிச்சு மனோஜ் கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம இப்ப நம்மளால டோரை ஓபன் பண்ணாம இருக்கவும் முடியாது, நீ ஏதாவது பொய் சொல்றதுக்கு ரெடியாருன்னு சொல்லிட்டு அந்த டோரை ஓபன் பண்றதுக்காக போயிடுறாங்க. ஆனா இப்படி மனோஜ் ரோகிணி பேசியிருக்கிறத வச்சுட்டு முத்து கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம முத்துக்கு மட்டும் நம்ம இவங்கிட்ட இவ்வளவு பணத்தை தர வேண்டியது இருக்குன்ற தெரிஞ்சா கண்டிப்பா நம்மளால முத்துவை ஏமாத்த முடியாது, ஏன்னா நம்ம கிட்ட பணம் இருக்குன்றது அந்த டிரைவருக்கு நல்லாவே தெரியும் சொல்லிட்டு ரோகிணி நினைச்ச மாதிரியே முத்துக்கு எதுவுமே உண்மை தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களுமே நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா டோர் ஓபன் பண்ணிட்டு வந்த முத்துவோ அங்க மனோஜ் நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு செமையா ஷாக் ஆனது மட்டும் இல்லாம என்ன இவங்க மூணு பேரும் ஏதோ மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தேகப்படுறது மட்டும் இல்லாம உடனடியாக அவங்களோட சந்தேகத்தை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக மனோஜ் கிட்டயே கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும் ரோகிணி கிட்ட இருந்து எந்த உண்மையும் வரப்போறது இல்லைன்னு. அதனால அவங்க மனோஜ் கிட்ட டேய் நீ என்னடா இந்த நேரத்துல இங்க பண்ணிட்டு இருக்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா மனோஜோ முத்துக்கிட்ட என்ன போய் சொல்றதுன்னு சொல்லிட்டு ப்ரிப்பேர் ஆகாம இருந்ததுனால திரு திருன்னு மூச்சுக்கிட்டு நிக்க உடனே மனோஜோட முகத்தை பார்த்த உடனேயே முத்து கரெக்டா இங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது மட்டும் நல்லா புரியுது. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா இந்த ரோகிணியும் சரி அவளோட திரு திருன்னு முழிக்கிற மொழியில இருந்தே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது உண்மை எதையுமே சொல்ல மாட்டா, நம்ம மனோஜ் கிட்ட இருந்து தான் உண்மையெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட உண்மையை சொல்ல போறியா இல்ல நான் அம்மா கிட்ட நீ இங்க தான் இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லட்டுமா, அது மட்டும் இல்லாம நீ வேலை தேடி தானே போகணும், இப்போ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மனோஜை மிரட்டுற மாதிரி சொல்ல உடனே மனோஜும் முத்துக்கிட்ட பொய்யே சொல்ல முடியாத காரணத்தால அவங்க கிட்ட வேற வழியே இல்லாம ஜீவாவை பத்தின உண்மையை சொன்னது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு தான் ஏமாத்திட்டு போன பொண்ணுன்றதையும் சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ அவகிட்ட பணம் இல்லைன்னு ஜீவா சொன்ன விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்டுட்டு இவ்வளோ நேரம் ரொம்பவே சாஃப்டா ஜீவா கிட்ட பேசிட்டு இருந்த முத்துவோ செம்ம கோவத்தோட ஜீவா எதிர்பார்க்காதபடி அவங்க கிட்ட நடந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நீ தான் அப்பனா என்னோட அப்பா அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே திருடிட்டு ஓடி போனவளா, ஒழுங்கு மரியாதையா நீ ஏமாத்தி எடுத்துட்டு போன பணத்தெல்லாம் இப்பவே என்கிட்ட ஒப்படைக்கணும்னு சொல்லி சொல்ல உடனே ரோகிணியும் அவகிட்ட இப்ப பணம் இல்லையான்னு சொல்லி சொல்ல உடனே முத்து செம்மையா சிரிச்சுக்கிட்டே அந்த பொண்ணை பார்த்துட்டு என்ன மேடம் உங்ககிட்ட பணம் இல்லையா, அப்பனா உங்களுக்கு நிலத்தை வாங்குறதுக்கு மட்டும் பணம் இருக்கும்னு சொல்லிட்டு இன்னும் 1 ஹவர்ல எனக்கு பணம் கைக்கு வந்தாகணும், ஒருவேளை அதை மட்டும் வரல அவ்வளவுதான், நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்பி எண்ணுவீங்க, கனடாக்கும் போக முடியாது, ஒருவேளை உங்களுக்கு கனடா போகக்கூடாது இங்கேயே ஜெயில தான் கம்பி எண்ணணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு உங்க மேல எஃப்ஐஆர் இருந்தா உங்களால அதுக்கப்புறம் வெளிநாடே போக முடியாதுன்றது கொஞ்சம் ஞாபகத்துல இருந்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்டே ரோகிணி கிட்டே ரொம்ப கோவமா, ஆமா யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவீங்க பாருங்க, ஏற்கனவே இவ ஒரு ஃப்ராடு, இவ தான் உங்களை ஏமாத்திட்டு போனான்னு தெரிஞ்சு இப்போ இவ பணம் இல்லைன்னு சொன்ன உடனேயே நம்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை பார்த்து முறைக்க உடனே அந்த பொண்ணு முத்துவோட மிரட்டல்ல பயந்து உடனடியாக பணத்தை ஒத்துக்கிட்டது மட்டும் இல்லாம அப்பவே கையோட முத்து, மனோஜ், ரோகிணின்னு எல்லாரையுமே அவங்களோட ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ரூம்ல வச்சிருக்க பணத்தை பெட்டியோட எடுத்து முத்துவோட கையில கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கின முத்துவும் இதுக்கப்புறமா யாருக்கிட்டயாவது ஏதாவது ஃப்ராடு வேலை பண்ணன்னு வச்சுக்கவேன், அதுக்கப்புறம் இந்த முத்துவோட கோவத்தை நீ முழுசா பாப்ப, இதுக்கப்புறமாவது ஏமாத்தாம பிழைக்க கத்துக்கோன்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பணத்தை எடுத்துட்டு வீட்டுக்கு போறாங்க. ஆனா அப்படி போகும்போது ரோகிணி போச்சு, நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதுதான் நடந்திருக்கு, இப்போ எல்லா பணமுமே இந்த முத்து கையில இருக்கு, இவன் கண்டிப்பா நமக்கெல்லாம் பணத்தை தரப்போறதில்ல, எப்படியாவது மனோஜ்காவது அந்த கனடா போற வேலைக்காக பணத்தை வாங்கி கொடுத்துடணும், அப்பதான் நம்மளால அந்த கனடா போய் தப்பிச்சு இந்த ஆன்ட்டியோட கொடுமையில இருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு நல்லா பிளான் பண்ணி யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம மனோஜ் கிட்ட முத்துக்கு தெரியாமையே வீட்டுல முத்து அந்த பணத்தை கொடுக்கும்போது இவங்களும் பணத்தை கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிடுவே. உடனே மனோஜும் அதுதான் சரியான நேரம்னு சொல்லிட்டு உடனடியா ரோகிணி சொன்ன மாதிரி நடந்துக்கிறதுக்காக ப்ரிப்பேர் ஆகுறாங்க. ஆனா இன்னொரு பக்கமா முத்து அந்த பணத்தை ரொம்பவே சந்தோஷமா எடுத்துட்டு போயிட்டு அவங்களோட அப்பா கையில ஒப்படைச்சது மட்டும் இல்லாம நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எங்கேயும் போயிடாதுன்னு நான் சொன்னேன்ல, அது பாருங்க இப்ப கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல உடனே அதை கேட்டுட்டு அண்ணாமலையும் சரி விஜயாவும் சரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அப்ப கரெக்டான நேரம் பார்த்த மனோஜ் அவங்க அப்பா அண்ணாமலை கிட்ட இருந்து அப்பா இப்பயாவது எனக்கு கனடா போற வேலைக்காக இந்த பணத்தை கொஞ்சம் தர முடியுமான்னு சொல்லி கேட்கறாங்க. உடனே இதை கேட்டுட்டு முத்து சிரிச்சுக்கிட்டே ஏண்டா இதுக்கு முன்னாடியே நீங்க ஏமாந்த பணத்தை தான் நான் இப்போ மீட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், இப்போ நீ மறுபடியுமே உங்ககிட்ட பணத்தை கொடுக்க சொல்லி சொல்ற, இப்போ என்ன நீ மறுபடியுமே இந்த பணத்தை ஏமாற போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அண்ணாமலை கிட்ட அப்பா தயவு செஞ்சு மறுபடியும் இவங்கிட்ட பணத்தை கொடுத்துறாதீங்க, ஏன்னா இவன் மறுபடியும் ஏமாத்திட்டு தான் வருவான், அதுக்கப்புறம் என்னாலலாம் இப்படி பணத்தை தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கிண்டலா சொல்ல உடனே இதனால கோவப்பட்ட ரோஹிணியோ இந்த பணத்தை ஒன்றும் நீங்களா கண்டுபிடிக்கல, நானும் மனோஜ் இல்லைனா இந்த பணம் அந்த பொண்ணு கிட்ட தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காதுன்னு சொல்லிட்டு மனோஜ்க்கு சப்போர்ட்டிவா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு என்னடா குடும்பத்துல மறுபடியுமே பிரச்சனை வர ஆரம்பிக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே சோகமா பார்க்க விஜயாவோ பேசாம இந்த பணத்தை நம்மளோட பையன்கிட்ட கொடுத்துட்டா அவனோட வாழ்க்கை செட்டில் ஆயிடுமேன்னு சொல்லிட்டு யோசனையோட பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ரோகிணி நினைச்ச மாதிரி அவங்களுக்கு அந்த பணம் முத்து மூலியமா முழுசா கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் மனோஜுக்காவது அவங்களோட வேலைக்காக அந்த பணம் கிடைக்குமா? அண்ணாமலையும் விஜயாவும் தன்னோட பையனுக்காக அந்த பணத்தை கொஞ்சம் எடுத்து கொடுப்பாங்களா? அடுத்து என்னதான் நடக்க போகுது? முத்து அதுக்கு சம்மதம் தெரிவிப்பாங்களா இல்லையா? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.